Netrikkan சொந்தங்கள் அனைவருக்கும் அன்பு கலந்த வணக்கங்கள். மற்றொரு காணொலி வாயிலாக இணைந்திருப்பதை இட்டு பெற மகிழ்ச்சி அடைகிறேன். இன்று இந்த காணொலியை நாங்கள் பார்க்க போகின்ற மிக முக்கியமான விடயங்களாக யாழ்ப்பாணம் தாவடி பகுதியில் நடந்த ஒரு அசம்பாவிதம் சம்பந்தமான ஒரு விடயமும், கொழும்பிலே இருக்கக்கூடிய ஒரு பாடசாலை மாணவிக்கு நடந்த கொடூரம் சம்பந்தமாகவும் இந்த காணொலியை நாங்கள் பார்க்க இருக்கிறோம். யாழ்ப்பாணத்தில் தாவடியிலே இருக்கக்கூடிய ஒரு ஆலயத்தில் வருடாந்த மகோற்சவ தினத்தை வந்து முன்னிட்டு யானை ஒன்றினை தங்களுடைய ஆலயத்துக்கு வந்து வரவழைத்திருக்கிறார்கள். தென்னிலங்கையில் இருக்கக்கூடிய யானை ஒன்றை வரவழைத்திருக்கிறார்கள் அந்த ஆலயத்திற்கு தங்களுடைய பூஜை வழிபாடுகளை இன்னும் சிறப்பாக்குவதன் நோக்கத்துக்காக. ஆனால் அங்கே வந்த யானைக்கு திடீரென மதம் பிடித்திருக்கிறது. காரணம் என்னவென்றால் அங்கே பல்வேறுபட்ட வெளிச்சங்கள் எல்லாம் வந்து அங்கே பயன்படுத்தப்பட்டிருக்கிறது. பல்வேறுபட்ட நெருப்பு விளையாட்டுகள் எல்லாம் நடைபெற்றதாக வந்து செய்திகள் வெளிவந்த வண்ணம் கொண்டும் இருக்கின்றன. இதனை பார்த்து கொண்ட யானைக்கு திடீரென மதம் பிடித்திருக்கிறதாக வந்து காணப்படுகிறது. மதம் பிடித்த யானை பலரை வந்து தாக்கி இருக்கிறது. இதிலே வந்து சிறுவர்கள் உட்பட பெரியவர் ஒருவரும் பலத்த காயங்களுக்குள்ளாகி இன்று யாழ்ப்பாண போதனா வைத்தியசாலையில் அவர்கள் அனுமதிக்கப்பட்டதாக வந்து செய்திகள் கிடைக்கப்பட்டிருக்கிறது. உண்மையிலேயே நாங்கள் பார்க்கின்ற போது தற்காலத்தில் எங்களுடைய யாழ்ப்பாணத்தை பொறுத்த வரைக்கும் இந்த களியாட்டு நிகழ்வுகளுக்கு என்று அதிகமாக வந்து பணங்களை செலவழிக்கின்ற தன்மைகள் வந்து காணப்படுகிறது. அதிலும் குறிப்பாக பொது நிகழ்வுகள் மற்றும் ஆலய நிகழ்வுகளுக்கென்று அதிகமாக பணம் செலவழித்து தங்களுடைய டாம்பிகமாக ஒரு நிகழ்ச்சிகளை செய்கின்ற தன்மையினை வந்து நாங்கள் காணக்கூடியதாக வந்து இருக்கின்றது. இதன் காரணமாக இன்று யாழ்ப்பாண தாவடி பகுதியில் இவ்வாறான ஒரு அசம்பாவிதம் வந்து நடைபெற்றிருக்கிறது. இது தொடர்பாக பல்வேறுபட்டவர்கள் தங்களுடைய கருத்துக்களை முன்வைத்துக் கொண்டு வருகின்றார்கள். இது சரியெனவும் இது ஒரு தேவையில்லாத வேலை எனவும் வந்து பலர் தங்களுடைய கருத்துக்களை முன்வைத்துக் கொண்டு வந்தால் கூட இன்று பாதிக்கப்பட்டவர்கள் அவர்கள் வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டிருக்கிறார்கள். இது சம்பந்தமாக அவருடைய குடும்பத்துக்கு தான் எங்களுடைய கவலைகள் உரித்தாக வேண்டும் என்பதுதான் என்னுடைய மிக முக்கியமான ஒரு விடயமாக இருக்கிறது. இதை தவிர இன்று கொழும்பில் இருக்கக்கூடிய மிக முக்கியமான ஒரு பேசுபொருளாக இருக்கக்கூடிய விடயங்கள் சம்பந்தமாக இந்த காணொலி மூலமாக நாங்கள் பகிர்ந்து கொள்ளலாம் என்று நினைக்கிறோம். கொழும்பிலேயே கொட்டாஞ்சேனையிலே ஒரு 15 வயது மதிக்கத்தக்க மாணவி ஒருவர் திடீரென உயிர் மாய்த்துக் கொண்ட சம்பவம் மிகப்பெரிய ஒரு பரபரப்பை ஏற்படுத்தியிருக்கு. அது தொடர்பாக பல்வேறுபட்ட திருக்கிடும் தகவல்கள் வந்து வெளிவந்த வண்ணம் இருக்கின்றன. இது தொடர்பாக ஆராய்ச்சியினை மேற்கொண்டிருக்கின்ற போது குறித்த மாணவியானவள் கொழும்பில் இருக்கக்கூடிய மிகவும் ஒரு பிரபல பாடசாலையிலே கல்வி கற்றுக் கொண்டு வந்திருக்கின்றார். அங்கே இருக்கக்கூடிய ஆசிரியரால் பாலியல் துன்புறுத்தலுக்கு உள்ளாக்கப்பட்டிருக்க இந்த அவமானத்தை தாங்க முடியாத அந்த பாடசாலை மாணவியானவள் தன்னுடைய உயிரை மாய்த்துக் கொண்ட சம்பவம் வந்து மிகப்பெரிய ஒரு சர்ச்சையை வந்து ஏற்படுத்தி இருக்கிறது. இது தொடர்பாக அந்த குறித்த பெண்ணுடைய உறவினர்கள் பல்வேறுபட்ட போராட்டங்களை முன்வைத்த போதிலும் இது தொடர்பான பல்வேறுபட்ட தகவல்களை அறிந்த அதிபர் எந்த ஒரு சட்ட நடவடிக்கையும் குறித்த ஆசிரியர் மீது எடுக்காது குறித்த ஆசிரியர் இடமாற்றம் செய்கின்ற தன்மையை வந்து நாங்கள் காணக்கூடியதாக இருக்குது. இதை அறிந்த அந்த குறித்த பெண்ணுடைய உறவினர்கள் பலத்த போராட்டத்தை வந்து ஆரம்பித்திருக்கிறார்கள். கொட்டும் மழையிலும் கூட ஒரு போராட்டம் நடைபெற்றதாக வந்து செய்திகள் கிடைக்கப்பட்டிருக்கிறது. இதனை அறிந்த கல்வி அமைச்சர் உடனடியாக குறித்த இடத்துக்கு வருகை தந்து இது தொடர்பாக உரிய விசாரணைகள் நடத்தப்பட்டு குற்றம் செய்தவருக்கு எதிராக சட்ட நடவடிக்கை எடுக்கப்படும் என்கின்ற தகவலையும் வந்து அவர்கள் உறுதிபட கூறியிருக்கிறார்கள். ஆகவே இதுவை ஒரு புறம் இருக்க, இன்று தென்னிலங்கையில் இருக்கக்கூடிய மிக முக்கியமான ஒரு பிரச்சனையாக இந்த துப்பாக்கிச்சூட்டு பிரச்சனையை பற்றி நாங்கள் பேசிக்கொள்ள வேண்டிய தேவைப்பாடு இருக்கிறது. தென்னிலங்கையிலே அதிகமாக நாளொன்றுக்கு அல்லது 2 நாட்களுக்கு ஒரு கால் இந்த துப்பாக்கிச்சூட்டு சம்பவங்கள் வெளிவந்த வண்ணம் இருக்கிறது. இந்த வருடம் ஆரம்பித்ததிலிருந்தே இப்போது தற்போது 5 மாதங்களை கடந்த நிலையில் தற்போது வரைக்கும் 48க்கு மேற்பட்ட துப்பாக்கிச்சூட்டு சம்பவங்கள் நடைபெற்றதாக வந்து செய்திகள் கிடைக்கப்பட்டிருக்கிறது. உண்மையிலேயே நாங்கள் ஆரம்பத்தில் பார்க்கிற போது எங்களுடைய வடபுலத்தில் இந்த வாழ்வெட்டு கலாச்சாரங்கள் என்ன மாதிரியாக சில வருடங்களுக்கு முன்னர் மேலோங்கி காணப்பட்டதோ, இன்று அதை போன்று தென்னிலங்கையிலும் இந்த துப்பாக்கிச்சூட்டு பிரயோகங்கள் என்பது மிகப்பெரிய ஒரு பேசுபொருளாக வந்து மாறிக்கொண்டிருக்கு. இது தொடர்பாக பல்வேறுபட்ட அரச வர்த்தகர்கள், அரச பிரமுகர்கள் கொல்லப்படுவதை வந்து நாங்கள் காணக்கூடியதாக வந்து இருக்கிறது. இது தொடர்பாக அரசாங்கம் பல்வேறுபட்ட செய்திகளை வெளிப்படுத்திக் கொண்டிருக்கிறார்கள். இது தொடர்பாக அரசாங்கம் தன்னுடைய பக்கத்தில் இருக்கக்கூடிய நியாயங்களை முன்வைத்துக் கொண்டிருக்கிறார்கள். சட்ட நடவடிக்கை எடுப்பதற்காக பல்வேறுபட்ட முயற்சிகளை அவர்கள் மேற்கொண்டு வந்து இருக்கின்றார்கள். என்றாலும் இன்னொரு புறம் இவ்வாறான துப்பாக்கிச்சூட்டு சம்பவங்கள் மக்கள் மத்தியில் மிகப்பெரிய ஒரு அச்சத்தை ஏற்படுத்துகின்ற செய்திகளாகவே நாங்கள் பார்த்துக் கொள்ளலாம். இந்த காணொலி உங்களுக்கு பிடித்திருக்கும் என்ற நம்பிக்கையோடு நாங்கள் இந்த காணொலியை நிறைவு செய்து கொள்கிறோம். நன்றி.